ஆறுதல் சொல்லணும், அது போதும். ரொம்ப நன்றி. மனிதன்கிட்ட இருந்து நல்ல வார்த்தை வாங்குறது ரொம்ப கஷ்டம். பழனி பாஸ்கர் சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். இன்னும் ரெண்டு மூணு பேர் சொன்னாங்க. எல்லாத்துக்குமே இறைவன் அருள் கிடைக்க வேண்டுகிறேன். அதாவது பாபுஜி சார், இப்போ வந்து குழந்தைகள் வந்து ரொம்ப பேசுறதில்ல. ஏன்னா அவங்க மூளைக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இந்த மீடியாக்கள் மூலமாக அவங்க செல்லு, கம்ப்யூட்டர், டிவி எல்லாம் பார்க்குறாங்க பாருங்கள். அதில் நம்ம காலத்தை விட அவங்களுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். அதையெல்லாம் அவங்க டைஜஸ்ட் பண்ணுறாங்களே தவிர்த்து நம்ம கண்ணு முன்னே இருக்கவங்க கூட பேச அவங்களுக்கு முடியலை. எல்லா வீட்லேயும் குழந்தைங்க அப்படி தான் இருக்குது. எல்லாரும் இந்த கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்க, பிள்ளைகள் பேச மாட்டேங்கு, ஒபே பண்ண மாட்டேங்குன்னு. ஏன்னா அவங்க தாட்டுக்கு நிறைய விஷயங்கள் கிடைக்கும். இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், கூகுள், கூகுளை தட்டுனா உலகமே மண்டைக்குள்ளே வருது. அதனால் அவங்களுக்கு பேச இன்ட்ரெஸ்ட் இல்லை. கோயிலுக்கு போகிறாருல்ல தினமும், அது எவ்வளோ பெரிய நல்ல பாயிண்ட். இன்றைக்குள்ள பிள்ளைகள் போகுதா? அப்போ நீங்கள் பாக்கியம் செஞ்சுருக்கீங்க. சே கிரிஜாசேகரன், மனித இயல்பே ஏதோ ஒரு கவலைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறது தான். இப்போ நான் உங்கள் கூட பேசிக்கிட்டு இருக்கேன், எனக்கு கவலை இல்லைன்னு நினச்சிங்களா? என் மனசுக்குள்ளே கவலை அரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. நான் எப்படி அந்த கவலையை உங்கள்கிட்ட சொல்ல? நீங்களே என்கிட்ட கவலைன்னு வரேங்க. அப்போ நானும் என் கவலையை சொன்னால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? அதனால நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். உடனே எனக்கு கவலை இல்லைன்னு நினச்சிக்கிறாதீங்க. மனிதனுக்கு மனசில் ஏதோ ஒரு கவலை இருக்க தான் செய்யும். அந்த நேரம் நீங்கள் சுவாமி பாடல்களை எடுத்து படிங்க. காலையிலையும் சாயந்தரமும் விளக்கு முன்ன உட்கார்ந்து சுவாமி பாடல்களையெல்லாம் எடுத்து படிங்கம்மா. எத்தனை தேவாரம் பாடியிருக்காங்க, எத்தனை விஷயங்கள் இருக்குது, அதையெல்லாம் கும்பிடுங்க. கவலை கவலைன்னு சொல்லாதீங்க.
கோயிலுக்கு பையன் தினமும் சாட்டர்டே சண்டே போகிறான்னா எவ்வளோ பெரிய விஷயம். அதுக்கே கடவுளுக்கு நன்றி சொல்லணும். கவி நீண்ட ஆயுசுக்கு சகல சௌபாக்கியங்களோடு இருக்க இறைவனை வேண்டுகிறேன். சந்தோஷமா? சாட்டர்டே சண்டே கோயிலுக்கு போகிறான்னா அந்த குழந்தைய நான் பார்க்கணும், கண்டிப்பாக நான் பார்க்கணும். ஸ்ட்ரெஸ் ஹை உண்மை. ஸ்கூலில் படிப்பு ஜாஸ்தி, மீடியாக்களில் நிறைய விஷயங்கள் வருது. இன்றைக்கி உள்ள படிப்பெல்லாம் நாங்கள் காலேஜில் கூட படிக்கலை. டென்த்து ஸ்டாண்டர்டுக்கே அவ்வளவு போர்ஷன்ஸ். இந்தியாவை மாதிரி நிறைய ஸ்டஃப்பை குழந்தைகளுக்கு திரி திணிக்கிற கண்ட்ரி எதுவுமே இல்லை. டென்மார்க்கு அந்த சைடெல்லாம் பத்து பன்னெண்டு வயசில் தான் ஸ்கூலுக்கே போகுதான். நாம் மூணு வயசு எப்போ ஆகும்னு கொண்டு விட்டுருந்தோம் ஸ்கூலில். இந்தியன் சில்ட்ரனை போல் படிக்கிற குழந்தைகள் யாருமே இல்லை. அதனால தான் பாருங்கள், உலகம் பூராத்தையும் இன்றைக்கி ஆளுறது இந்தியன்ஸ் தான். யூகே மினிஸ்ட்ரியில் இந்தியன் இருக்காங்க, யூஎஸ்ஏ மினிஸ்ட்ரியில் இந்தியன் இருக்காங்க, இந்தோனேஷியாவில் இருக்காங்க, தாய்லாந்தில் இருக்காங்க. உலகம் பூரா நம்ம மூளை தான் வேலை செய்யுது, தெரியுதா? அதனால் குழந்தைகளை கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க, அவங்களுக்கு வேண்டிய வசதிகளை செஞ்சு கொடுங்க. அவங்க எது எது படிக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ படிக்க விடுங்க. முன்ன மாதிரி விளையாடலையே, சிரிக்கலையே, திருவிழாக்கு வரலையேன்னெலாம் நினைக்காதீங்க.